என்னங்க வேலைக்கு போக நேரம் ஆயிடுச்சு, நீங்க என்னடானா இன்னும் கிளம்பாம படுத்து கிடந்து செல்ல பார்த்துட்டு இருக்கிறிய?
இன்னைக்கு நான் வேலைக்கு போகல சின்ன பொண்ணு.
என்னங்க என்னாச்சு, ஏன் வேலைக்கு போகலன்னு சொல்றீங்க? உடம்பு கிடம்பு தான் சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எங்க ஆபீஸ்ல மேனேஜர் இருக்காருல்ல, எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டி கொலையா கொன்னுட்டு இருக்கான். அதான் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியாங்க? ஐயோ பாவம், இந்த மேனேஜர்லாம் ஏன் தான் கீழே உள்ளவங்களை இப்படி வேலை வாங்குறாங்களோ தெரியல. சரிங்க அது போகட்டும், நீங்க லீவு போட்டது ரொம்ப நல்லதா போச்சு. வீட்டில் மளிகை சாமான் ஒன்றும் இல்லை, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துருங்க, நான் லிஸ்ட் ரெடி பண்ணி தாரேன். கடைக்கு போயிட்டு வந்தோடனே ஒற்றை குச்சி எடுத்து தாரேன். வீடு ஃபுல்லாக ஒற்றை அடிக்கணுங்க, வீடு ஃபுல்லாக ஒரே வலையானா இருக்கு. அப்புறம் வீடு ஃபுல்லாக ஒரே அழுக்கா இருக்குங்க. எல்லாத்தையும் ஒதுக்கி நீட்டாக வச்சுட்டு வீடு ஃபுல்லாக தொடச்சி போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் லீவு போட்டது நல்லதா போச்சு. இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு ஃபுல்லாக ஒதுக்கி நல்லா க்ளீன் பண்ணி போட்டணும் பார்த்துடுங்க. சரி சரி சீக்கிரம் எழும்பி வாங்க, நான் லிஸ்ட் ரெடி பண்ணி தாரேன். முதல்ல கடைக்கு போயிட்டு வந்துருங்க. என்ன மருமகளே, உன் புருஷன் எங்க? என்னைக்கும் வேலைக்கு சீக்கிரமே போயிருவான், இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயாச்சு, சாப்பிட கூட வராம என்ன பண்ணிட்டு இருக்கான்? வேலைக்கு போக வர நேரம் ஆயாச்சு, என்னாச்சு மருமகளே? எத்தே ஆபீஸ்ல அவருக்கு மேனேஜர் எல்லா வேலையும் அவர் தலையிலே கட்டிடுறாராம். அதனால அவர் இன்னைக்கு ரெஸ்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு லீவ் எடுத்திருக்காரு, ஆபீஸ் போகல. அதான் ஆபீஸ் தான் போகலல்ல, மளிகை சாமானை போய் வாங்கிட்டு வாங்க, நான் லிஸ்ட் ரெடி பண்ணி தாரேன்னு சொல்லி வர சொல்லியிருக்கேன். இப்போ வருவாரு. மருமகளே வந்துட்டான் வந்துட்டான். லே மோனே, இன்னைக்கு வேலைக்கு போகல, லீவு தானே போட்டிருக்கா. ரேஷன் கடையில அரிசி பருப்பெல்லாம் கொடுக்காவலாம், இன்னைக்கு போய் வாங்கினாதான் எல்லாம் கிடைக்கும். அப்படியே போய் வாங்கிட்டு வந்துருமோனே.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆள் ஆளுக்கு எங்க அப்பா கிட்ட வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவரே பாவம், ஆபீஸ்ல வேலை அதிகமா இருக்குன்னு தான் லீவ் போட்டிருக்காரு. நீங்க என்னடான்னா வீட்டுல உள்ள வேலை எல்லாத்தையும் அவர் தலையில கட்ட பாக்குறீங்களா?
அப்படி சொல்லல என் சிங்கக்குட்டி, எனக்கு என் மொபைல் சப்போர்ட்டா இருக்கான், அது போதும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பா, உனக்கு நான் இருக்கேன். அப்பா அப்பா எனக்கு ஹோம்ஒர்க் மட்டும் கொஞ்சம் எழுதணும், எழுதி தந்துருவியாப்பா?
லே மோனே, நீயுமா எனக்கு வேலை சொல்லுங்க? அஹ், இதுக்கு நான் பேசாம லீவு போடாம ஆபீஸுக்கே போயிடலாம். நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், எல்லா வேலையும் நீங்களே பாருங்க.
ஷப்பா நல்ல ஐடியா பண்ண மருமகளே. இல்லைன்னா லீவுங்கிற பேர்ல வீட்டிலே கிடந்துட்டு எப்பவும் டிவியில கிரிக்கெட்டே போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்மள ஒரு சீரியல் கூட பார்க்க விட மாட்டான். பின்ன என்னத்தை, வேலையில கஷ்டம் வேலையில கஷ்டம்னு வாரத்துல நாலு நாள் லீவ் போட்டுறாரு. டெய்லி வேலைக்கு போனாதானே வருமானம் கிடைக்கும், அப்பதானே குடும்பத்தை நடத்த முடியும். இவரு பாட்டுக்கு அடிக்கடி லீவ் போட்டுக்கிட்டே இருந்தா சாப்பாட்டுக்கு நம்ம எங்க போக முடியும்? அதான் இப்படி ஒரு ஐடியா பண்ணி விரட்டி விட்டேன். மோனே ஒரு நிமிஷம் நில்லு.
என்னம்மா?
ஆமா, நீ தான் எல்லா ஹோம்ஒர்க்கையும் நேத்தைக்கே எழுதி முடிச்சிட்டால மோனே, புறவு எதுக்கு அப்பாட்ட ஹோம்ஒர்க் எழுதி கேட்டா? இன்னும் ஹோம்ஒர்க் எழுதாம ஏதோ மிச்சம் வச்சிருக்கிறியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஹோம்ஒர்க் எல்லாம் நான் நேத்தைக்கே எழுதி முடிச்சிட்டேன்.
அப்போ நீயும் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்கா உங்க அப்பனை வேலைக்கு விரட்டி விடைக்கு.
பின்ன என்ன பாட்டி, லீவுங்கிற பேர்ல வீட்டுல கிடந்து எனக்கு வச்சிருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தின்னு போடுவாரு. பிறகு நான் ஸ்நாக்ஸுக்கு எங்க போவேன்?